அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் விட்டு வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சூப்பர தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறேன். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரியவும். முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா, ஷியாம் சுந்தர் சத்யஸ்ரீ அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி கலைவாணி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அருணாச்சலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், பிஓசி நகர் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா, ஷியாம் சுந்தர் சத்யஸ்ரீ அரவிந்த் குடும்பத்தார்கள், பாபு கோமதி மகள் கலைவாணி அவர்கள் குடும்பத்தார்கள், அருணாச்சலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், பிஓசி நகர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐநூறு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா, அப்படி வெளியே வந்துருங்க. வெளியே வாங்கம்மா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை மதிய உணவாக லெமன் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, குடிநீர் ஊறுகாய் வழங்கப்படுகிறது. மற்றும் சாம்பார் கிழங்கு. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா, சியாம் சுந்தர் சத்யஸ்ரீ அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் அருணாச்சலம் ஐயா குடும்பத்தார்கள் விஓசி நகர் மற்றும் ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்தில்.
சாப்பிட போறீங்களா? இந்தாங்க.
இப்போ நீங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க.
சாப்பிட போறீங்களா? சரி, என்ன
அவரவருக்கு இடது கை பக்கமாக வாங்க. இம்மா இந்த வாங்கிக்க அவங்களுக்கு கொடுத்துரு. ம் நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க. இருங்க
இருங்க இருங்க.
இருங்கக்கா, உங்களுக்கு எடுக்கல.
இந்தாங்க.
ஒரே தெருவில் திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடுங்க. ஒரு ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். கடந்த பதினோரு வருஷமா நடக்கு. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடியிலேருந்து கொடுக்குறாங்கம்மா. உழவார பணி தான்.
சாப்பிட போறீங்களா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
இருங்கம்மா வரேன்.
குடிக்க தண்ணி வேண்டாம், அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும் பிடிச்சிக்கலாம்.
சரி, உங்களுக்கு இல்லை, இருங்க வரேன். உங்களுக்கு அவ்வளோ அம்மா தருவாங்க உங்களுக்கு.
மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க. வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது மூலிகை கஞ்சி நோயாளிக்கு வாங்கிட்டு போங்க. குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. பக்கத்து போயிட்டு வாடு சொல்லுங்க. தெரியாதவங்ககிட்ட முடியாதவங்க பாத்திரம் கொண்டு வாங்கிட்டு வாங்க.
ஆமாம்.
ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் சாப்பாடு வாங்கிடலாம்.
இருங்க ஐயா, நீங்கள்
ஐயா ஆஸ்பத்திரியில என்ன வரீங்க?
எங்கேருந்து வரீங்கன்னு கேட்காங்க.
ஆஸ்பத்திரியா?
இருங்க வரேன். சரி சரி, இருங்க வரேன்.
ஓ மகத்தீசாய் ஆறுமுகம்.
இருங்க வரேன். இருங்க வரேன்.
நான் கிழங்கு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
ஆ, இருங்க, வாங்காம.
அம்மா குழந்தை கையில வச்சிருப்ப சுடுது. பாப்பா.